அசாதனா அனுசிந்தனம் பந்தாய பரதவத். சாங்கிய தர்ஷனத்தில் வந்து 4வது அத்தியாயத்தில் 8வது சூத்திரம் இது. அதாவது கபிலர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, விவேகத்தை அடைவதற்கு என்னென்ன பண்ணணும் வாழ்க்கையில், என்னென்ன பண்ணக்கூடாது, எந்த இடத்துலலாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. விவேக ஞானம். விவேகம்னா என்ன அர்த்தம்? விவேகம்னா வந்து எது வந்து நிலை இல்லாத பொருள், எது நிலையான பொருள், எது உண்மை, எது பொய், எது துக்கத்தை அளிக்கக்கூடியது, எது சுகத்தை அளிக்கக்கூடியது அப்படிங்கிற பாகுபாடு நம்ம செய்யறதுக்கான அறிவு நமக்கு வந்துருத்தா நமக்கு விவேகம் வந்துருத்துன்னு அர்த்தம். ஏன்னா விவேகம் வந்து காரணம், வைராக்கியம் வந்து காரியம். விவேகம் வந்தால் தான் வைராக்கியம் ஏற்படும். வைராக்கியம் வந்து காரணம், சமாதி வந்து காரியம். வைராக்கியம் வந்தால் தான் நமக்கு சமாதி கிடைக்கும். சமாதினா வந்து இறைவனை உணர முடியும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து விவேகம் வரணும். விவேக ஞானம் நமக்கு ஏற்படணும். மோட்ச சாஸ்திரம்னு சொல்லுவாங்க சாங்கிய தர்சனத்தையும் யோக தர்சனத்தையும். நியாய தர்சனம் அதே மாதிரி தான், வேதாந்த தர்சனம், எல்லா தர்சனங்களும் வந்து மோட்ச சாஸ்திரம். இல்லை சாங்கிய தர்சனம் வந்து அவிவேகம் விவேகத்தை பற்றி நிறையா விஷயம் சொல்லியிருப்பார் கபில முனிவர். உலகத்துடைய தோற்றம், இந்த பிரகிருத்தினா என்ன, பிரகிருதி வந்து எதை நமக்கு விவேகம் ஏற்படுறது வந்து பிரகிருதி புருஷ விவேகம். இது ஜடம், இது சேத்தனம். பிரகிருதி என்பது ஜடம், புருஷன் ஜீவாத்மா பரமாத்மா சேத்தனம். இந்த விவேகம் நமக்கு தெரியணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் வந்து சாங்கிய தர்சனம் எழுதியிருக்காரு. அதில் சொல்கிறாரு, அசாதன் அசாதன் அனுசிந்தனம் பந்தாய பரதவத். எது அசாதனோ அது மேலே சிந்தனை பண்ணால், அது மேலே நீ எப்பொழுதுமே ஃபோக்கஸ் பண்ணனா நீ பந்தத்தில் மாட்டிப்ப. எது அசாதனம்? அசாதனாய அனுசிந்தனம். அசாதனம்னா என்ன? சாதனங்கள்னா என்ன அர்த்தம்னா, வேதத்தில் சாதனங்கள்னா நமக்கு உபயோகம், நம் உபயோகிக்கக்கூடிய பொருட்கள் எதெல்லாம் வந்து நமக்கு உயிர் வாழறதுக்கு தேவையான பொருட்களோ அது எல்லாமே சாதனம். உதாரணத்துக்கு வந்து உடம்பு வந்து நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு சாதனம். உடலை வந்து நம்ம நல்லா பராமரிக்கணும். தினசரி யோகாபியாசம் பண்ணி இந்திரியங்களை கட்டுப்படுத்தி உண்மையை பேசி, உண்மையை பேசுறதுனால ஆயுட்காலம் வந்து அதிகமாகும். பொய் பேசக்கூடாது கூடுமான வரைக்கும். கூடுமான வரைக்கும் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம இன்றைக்கி வந்து டியூன் ஆகிட்டோம் பொய் பேசுறதுல. 100% உண்மை தான் பேசணும். பட் கூடுமான வரைக்கும் இப்போ நம்ம நிறையா பொய் பேசுகிறோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி உண்மை பக்கம் வரணும். ஸோ உண்மை பேசுவதால் நம்மளுடைய ஆயுட்காலம் அதிகரிக்கும்னு வேதத்தில் இறைவன் சொல்கிறாரு. ஸோ உண்மை பேசணும். உண்மை பேசி உடம்பை வந்து நம்ம பராமரிக்கணும். ஆயுட்காலத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு தேவையான எல்லா விஷயத்துக்கு மேலேயும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா உடம்பு இருந்தால் தான் நம்ம, சுவர் இருந்தால் தான் சித்திரம், உடம்பு இருந்தால் தான் நம்ம வந்து இறைவனை பற்றி நம்ம யோசிக்க முடியும், விவேகத்தை உருவாக்க முடியும், விவேகத்திலிருந்து வைராக்கியம், வைராக்கியத்திலிருந்து சமாதி அடைய முடியும். ஸோ கபிலர் என்ன சொல்கிறாருன்னா, அசாதனம், எது வந்து உனக்கு உண்மையிலேயே தேவையில்லையோ அது மேலே ஃபோக்கஸ் பண்ணுற. இன்றைக்கி எங்கள் குருநாதர் போன வாரம் யாகத்தில் அந்த விஷயத்த சொன்னார். நான் இங்கிலீஷில் அந்த வீடியோ போட்டிருந்தேன். குருநாதர் என்ன சொன்னார்னா, இன்றைக்கி வந்து உன்னுடைய மெயின் ஃபோக்கஸ், மக்களுடைய மெயின் ஃபோக்கஸ் என்ன ஆயிடுத்து இன்றைக்கி? பணம் சம்பாதிக்கணும், அவ்வளோதான். எப்போ வந்து நம்ம வந்து 1 லட்ச ரூபா சேர்க்கறது, 10 லட்ச ரூபா சேர்க்கறது, 1 கோடி ரூபா, 10 கோடி ரூபா, 100 கோடி ரூபா, எவ்வளோ ரூபா பேங்க் அக்கௌண்ட்டில் இன்க்ரீஸ் பண்ணுறோம், எவ்வளோ ப்ராப்பர்ட்டி வாங்குகிறோம், எவ்வளோ ஷேர்ஸ் வாங்குகிறோம், எவ்வளோ வீடுகளில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், எவ்வளோ கார் வாங்குகிறோம், அது மேலே நம்மளுடைய ஃபோக்கஸ் ஜாஸ்தி இருக்குது. பணம் ரொம்ப முக்கியம், பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்லலை வேதம். பணம் ரொம்ப முக்கியம். பணம் இருந்தால் தான் உடலை வந்து பராமரிக்க முடியும். பட் ஒரு லிமிட்டு, நமக்கு தேவையான அளவுக்கு வசதி இருக்குது, 3 வேளை சாப்பிட்றதுக்கு சாப்பாடுக்கு பிரச்சனை இல்லை, வீட்டில் வந்து ஒரு டீசென்ட் லைஃப் ஸ்டைல் வாழற அளவுக்கு பணம் இருந்தால் அதுக்கு மேலே அது மேலே ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா மெயின் எய்ம் குருநாதர் சொன்னார், உன்னுடைய முக்கியமான நோக்கம் வந்து துக்கத்திலிருந்து வெளில வருது. ஆனால் நீ வந்து துக்கத்திலிருந்து வெளில வருவதற்கான அந்த பாதையை நோக்கி போகிறதே இல்லை, வெறும்னா பணத்தை பற்றி மட்டுமே யோசிக்கிற. ஸோ அதனால் வந்து அசாதனம், எது சாதனம் இல்லையோ அது மேலே ஃபோக்கஸ் பண்ணுறோம் இன்றைக்கி. அதில் ஒரு உதாரணம் சொல்கிறார் கபிலர், பரதவத். பரத்னு ஒருத்தர் முனிவர் இருந்தார். பரத முனிவர் என்ன பண்ணார், காட்டுக்கு போய் தியானம் பண்ணுறாரு. ரொம்ப advanced stage, yogi stage, advanced ஸ்டேஜில் இருக்கார். அப்போ காட்டில் போய் உட்கார்ந்து தவம் செய்யும்பொழுது பார்க்குறாரு, ஒரு மான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. அந்த மான் வந்து குட்டி போடுது. அவர் கண்ணு முன்னாடியே கொஞ்சம் தூரத்தில் வந்து அவர் உட்கார்ந்து தவம் செய்கிறாரு. அந்த மான் வந்து குட்டி போடுது. அதை பார்க்குறாரு, அந்த மான் குட்டியை பார்க்குறாரு, ரொம்ப அருமையாக இருக்குது, அந்த சின்ன குட்டி குழந்தை. இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த அவர் கண்ணு முன்னாடியே கொஞ்சம் இதில் வந்து அந்த புலி அடிச்சிருச்சு, பெரிய மானை புலி அடிச்சிருச்சு. அதாவது அம்மா செத்துருச்சு, அம்மா மான் செத்துருச்சு. ஸோ இப்போ இந்த குழந்தை மானை வந்து எப்படி காப்பாற்றுறதுன்னு ஒரு கவலை திடீர்னு அவருக்கு மனசில் ஒரு கவலை, ஒரு அன்பு. ஓஹோ, இந்த மானை வந்து நம்ம எப்படியாவது காப்பாற்றணும். நல்ல நல்ல சிந்தனை. மானை வந்து வளர்க்குறாரு, அவர் காட்டில் இருக்கார். மானை வந்து கொஞ்ச நாள் அதுக்கு வந்து தேவையான உணவு அளிக்கிறார் அந்த மானுக்கு. அது மானும் வந்து ஸ்டெபிலைஸ் ஆகிடுச்சு, குட்டி மான் குட்டி. அதுவும் இவரையே சுற்றி சுற்றி வருது. இவர் வந்து இப்போ தவத்தை முடிச்சுட்டு திருப்பியும் தன்னுடைய இடத்துக்கு போகணும். பட் ஆனால் அவருக்கு வந்து அந்த மான் மேலே அட்ராக்ஷன். மான், நான் போயிட்டா இந்த மானை யார் காப்பாற்றுவா, அம்மா இல்லாத ஒரு மான் குட்டி, காட்டில் தனியாக விட்டால் புலி சிங்கம் அடித்து தின்னுடுமே, இப்போ இந்த மானுடைய உயிர் போயிடுமேன்னு சொல்லிட்டு மான் மேலேயே சிந்தனை.
ஸோ அதான் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அசாதனம், நீ எதற்காக வந்தாய்? நீ வந்து தவம் செய்யறதுக்கு வந்த. ஆனால் அந்த தவம் செய்கிற பர்பஸை விட்டுட்டு மற்ற எல்லா ஓகே, அந்த மானை காப்பாற்றின, அது காப்பாற்றினீங்க, அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணோம். அதுக்கப்புறம் அதை அங்கே காட்டில் விடுறது, ஏன்னா மான் காட்டில் வாழற ஒரு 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 அனிமல், அதை வந்து அப்படியே காட்டில் விட்டு நம்ம வர்றது தான் வந்து நம்மளுடைய புத்திசாலித்தனம். ஆனால் அசாதனம், எது நமக்கு தேவையில்லையோ அது மேலே ஃபோக்கஸ் பண்ணுறோம் பாருங்களேன். இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் பாருங்கள், பரதவத். அப்போ என்ன ஆனார் பரத்? அந்த இவ்வளோ தவம் செஞ்ச பிறகும் அந்த மான் மேலே மாட்டின்ட்டார். அந்த நான் போய் அந்த மான், நான் இறந்துட்டா அந்த மானை யார் பார்த்துப்பா, இந்த மாதிரி மோகத்தில் மாட்டின்ட்டார் முனிவர். அதான் வந்து யோக சூத்திரத்தில் 3வது அத்தியாயத்தில் அவர் சொல்லுவார் பதஞ்சலி முனிவர், சமாதி முதல் ஸ்டேஜ் சமாதி அடைந்த பிறகும் கூட, ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சமாதி, 2 ஸ்டேஜ் இருக்குது சமாதியில், சம்பிரக்யாத்த அசம்பிரக்யாத்த. அசம்பிரக்யாத்த கடைசி ஸ்டேஜ், சம்பிரக்யாத்த ஸ்டேஜ் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அது அடையிறதே ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம் அதை அடையிறது. ஏன்னா அது அடையிறதுக்கு வைராக்கியம் தேவை. ஸோ வைராக்கியம் அடைஞ்ச பிறகு சமாதி ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சமாதி அடைந்த பிறகும் கூட ஒரு யோகி வந்து தன்னுடைய நிலையிலிருந்து கீழே இறங்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த யோகி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த ஸ்டேஜ் அடைஞ்ச உடனே பந்தத்தெல்லாம் விட்டு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்து அடுத்த ஸ்டேஜுக்கு, அடுத்த பர வைராக்கியத்தை நோக்கி நடக்கணும். இல்லாட்டி அந்த ஸ்டேஜிலேருந்து விழுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, நிறைய தடங்கல்கள் வரும். இப்போ இந்த மான்குட்டி ஒரு பெரிய தடங்கல். மான்குட்டி என்னுடைய சாதனம் கிடையாது. என்னுடைய சாதனம் வந்து நான் தவம் செஞ்சு யோகி ஆகணும், நான் இறைவனை உணரணும், துக்கத்தை முழுசாக அழிக்கணும், என்னுடைய கிளேசங்களை முழுசாக அழிக்கணும், அவித்யாவை முழுசாக அழிக்கணும், இது என்னுடைய குறிக்கோள். பட் ஆனால் அந்த மான் மேலே மாட்டின்ட்டேன் நான் இப்போது. ஸோ பந்தத்தில் மாட்டின்ட்டேன் மான்னால். இது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் யார், நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய மான்கள் யார், எந்த பேர் வேணால் எழுதிக்கோங்க. உங்களுடைய ஒய்ஃபோட பேர், பையனோட பேர், பொண்ணோட பேர், வீட்டு எந்த இடத்துல வீடு, இங்கே ஒரு வீடு இருக்குது, பெங்களூரில் ஒரு வீடு இருக்குது, சென்னையில் ஒரு வீடு இருக்குது, கும்பகோணத்தில் ஒரு வீடு இருக்குது, சுவிட்சர்லாண்டில் ஒரு வீடு இருக்குது, அமெரிக்காவில் ஒரு வீடு இருக்குது. இந்த மாதிரி வீடுகள் எல்லா இடத்துலையும் வீடுகள். ஸோ எல்லா ப்ராப்பர்ட்டியும் எழுதி போட்டுருங்க. இது எல்லாமே நமக்கு பந்தம். அதை விட்டு, அந்த பந்தத்தை விட்டு ஓடணும்னு சொல்லலை, அது மேலே எதுக்கு அட்டாச்மெண்ட் வைக்கிற? இதுதான் கபிலர் சொல்கிறார். அசாதனம், அது உன்னுடைய சாதனம் கிடையாது. உன்னுடைய சாதனம் என்ன? உடம்பை ஒழுங்காக பராமரிக்கணும். நீ தியானத்தில் உட்காரணுன்னா, இப்போ தியானத்தில் உட்கார்றதுக்கு இப்போ 1 மணி நேரம் தியானம் பண்ண வச்சுக்கோங்களேன். தியானத்தில் 1 மணி நேரம் உட்காரணும்னா உடம்புல தெம்பு இருக்கணும். உடம்புல தெம்பு இருக்கணும்னா நான் ஒழுங்காக சாப்பிடணும், பௌஷ்டிக ஆகாரம் சாப்பிடணும். இது மட்டும்தான் என்னுடைய ஃபோக்கஸ். அதுவும் சன்னியாசியாகி முனிவர் ஆகிட்டோன்னா அந்த சமயத்தில் அது மட்டும்தான் ஃபோக்கஸ். கிரகஸ்தில் இருக்கும்பொழுது நம்ம மனைவியை விட்டு ஓட முடியாது, புருஷனை விட்டு ஓட முடியாது. கிரகஸ்தில் வந்து கிரகஸ்தாசிரமத்துக்கு தேவையான விஷயங்களை நம்ம பண்ணணும், ஆனால் ஒரு லிமிட்டாக பண்ணணும். அந்த மான் கிட்ட அவர் மாட்டின்ட்டா மாதிரி நம்ம மாட்டக்கூடாது. இது வந்து இதுக்கு அடுத்த இதில் சொல்லுவாங்க ஜடு பரத்துன்னு. அந்த முனிவர் வந்து அவ்வளோ தவத்தில் பிறந்து பந்தத்தில் மாட்டிண்டு அந்த ஜென்மத்தில் இறந்து அடுத்த ஜென்மத்தில் வந்து மானாவே பிறப்பார் அப்படின்னு கதை வரும். அதுக்கு அடுத்த ஜென்மத்தில் மனுஷனாக பிறந்து ஜடு பரத்துன்னு சொல்லுவாங்க. ஜடு ஒரு கல் எப்படி இருக்கோ ஜடமாக இருக்கோ அதே மாதிரி யார் மேலேயும் எந்த பந்த பாசமும் இல்லாமல் தன்னுடைய தவத்தை செஞ்சு இறைவனை உணர்ந்ததா அப்படின்னு ஒரு கதை வரும். ஸோ அதனால் என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய மனசை வந்து எது உன்னுடைய சாதனம் இல்லையோ, எது உனக்கு தேவையற்றதோ அது மேலே ஃபோக்கஸ் வச்சுக்காத. எதெல்லாம் தேவையோ அதில் கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணு. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அபியாசம், தினசரி அபியாசம் ஃபோக்கஸ் பண்ணு. தினசரி நம்மளுடைய உணவில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம். நம்ம மற்றவங்களை வந்து நல்லா சம்மானமாக மற்றவங்களை வந்து மரியாதையோடு அவங்ககிட்ட நடந்துக்கணும், பொறுமையாக நடந்துக்கணும், ஒழுங்காக அன்பாக நடந்துக்கணும், இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும். எது தேவையில்லையோ அது மேலே ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. மூவி போகிறது, மாமிச உணவு சாப்பிட்றது, வெளில போய் டான்ஸ் ஆடி பாட்டு பாடுறது, டைம் பாஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து சீட் பண்ணுறது, அடல்ட்ரேஷன் பண்ணுறது. அடல்ட்ரேஷன்னா வந்து கலக்கிறது, நல்லதில் வந்து கெட்டது. நல்ல மாவு விற்கிறோம், இப்போ கோதுமை மாவு விற்கிறான் கடையில், அந்த கோதுமை மாவில் வேறு ஏதோ மாவு மிக்ஸ் பண்ணி அவன் லாபத்துக்காக பண்ணுறது, மற்றவனை ஏமாத்துறது, பிஸ்னஸில் பொய் சொல்கிறது, இது எல்லாமே அசாதனம். எனக்கு தேவை இல்லை. நான் ஒரு பொய் சொல்லி இப்போ நான் வந்து கம்பெனியில் வேலை பார்க்குறேன், கம்பெனியை ஏமாற்றி நான் என்னுடைய பொசிஷனை யூஸ் பண்ணி கம்பெனியை ஏமாற்றி ஒரு மாதத்துக்கு ஒரு 10,000 ரூபா எக்ஸ்ட்ரா சம்பாதிக்க முடியும். பட் அந்த 10,000 ரூபா என்னை வந்து அப்புறமா பாதிக்கும்னு எனக்கு தெரியாது, ஞானம் தெரியாது, ஞானம் இல்லை, அது அசாதனம் எனக்கு. ஆனால் அது மேலே நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். அப்போ 10,000 ரூபா நான் சம்பாதிக்கிறேன்னா அந்த 10,000 ரூபா எக்ஸ்ட்ரா வருது இல்லை, அந்த 10,000 ரூபா நான் மாட்டிக்கூடாது. அந்த மாதிரி போலியாக நான் இது அடல்ட்ரேஷனை சம்பாதிக்கிறேன், லஞ்சம் வாங்கி சம்பாதிக்கிறேன். அப்போ என் ஃபோக்கஸ் எப்படி இருக்குன்னா, நான் வாங்குகிற லஞ்சத்தை வந்து மற்றவன் பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய வேலைகள் செய்வேன். ஸோ ஃபோக்கஸ் பாருங்கள், எது உண்மையாக எனக்கு கிடைக்கிறதோ அது மேலே இருக்கிற ஃபோக்கஸ் போயிடும், இது மேலே ஃபோக்கஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் 10,000 ரூபாவோட நிறுத்தாது, 10 வந்து 20 எப்போ ஆகும், 30 எப்போ ஆகும், அவன் வந்து அந்த ஆஃபீஸை இவ்வளோ வாங்குறான், நான் ஏன் இவ்வளோ கம்மியாக வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி சிந்தனை வரும். எல்லாமே அசாதனம். ஸோ அதான் வந்து என்ன சொல்கிறாரு கபிலர், அசாதனா அனுச்சிந்தனம், இது மேலே சிந்தனை பண்ணாத, எது உனக்கு தேவையோ அதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோ. உனக்கு தேவை வந்து உன்னுடைய 3 வேளை உணவு இருந்தாலே போதும் உனக்கு. உன்னுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கா, உன்னுடைய நீ பெற்ற பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியறது, உன்னால் கிரகஸ்தில் இருக்கும்பொழுது பெற்ற பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியறது, உன்னுடைய வாழ்க்கை ஒழுங்காக போகிறது, கொஞ்சம் லைட்டாக சேவிங்ஸ் இருக்குது, இதுக்கு மேலே என்ன வேணும் உனக்கு? Focus on swadhyaya, focus on daily studies, focus on tapasya, focus on அபியாசம், ஃபோக்கஸ் ஆன் எம் நியம். நம்ம வந்து எம் நியமத்தை விட்டுட்டு நம்ம மெடிடேஷன் மேலே ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. எம் நியம் ரொம்ப முக்கியம்.
சத்ய அஹிம்சா அஸ்தேய அபரிக்கிரக பிரம்மச்சாரிய சௌச் சந்தோஷ் தபஹ சுவாத்தியாய ஈஸ்வர் பிரணிதானானி. இந்த எம் நியமத்தை விட்டுட்டு மற்ற எல்லா மேலேயும் எல்லாத்து மேலேயும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. எம் நியம் ரொம்ப முக்கியம், பிரம்மச்சாரியம் ரொம்ப முக்கியம், இந்திரிய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம், அஹிம்சை ரொம்ப முக்கியம், மற்றவனுடைய ஐடியாஸை பொருட்களை திருடாமல் இருக்கணும், இதெல்லாம் ரொம்ப முக்கியம் நம்மளுடைய சாதனங்கள் இது எல்லாமே. அதே மாதிரி தினசரி இறை உபாசனை, அக்னிஹோத்திரம், யாகம், ஆச்சாரிய சேவை, இது எல்லாமே சாதனங்கள். இதை தவிர வேறு எல்லாமே அசாதனம். இதை தவிர எனக்கு வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை. என்னுடைய கிரகஸ்தாசிரம் லைஃப் எவ்வளோ? 25 வருஷம். 25 வயசில் கல்யாணம் ஆச்சுன்னா 50 வயசுக்குள்ளே எல்லா பொறுப்பையும் முடித்து 51வது வயசில் வானப்பிரஸ்தம் எடுத்துடணும். வானப்பிரஸ்தம்னா வீட்டை விட்டு இன்றைக்கி வனத்துக்கு போகணும்னு சொல்லலை, பட் வீட்டை விட்டு நம்ம ஆசிரமத்தில் இருக்கலாம், வேத பிரச்சாரம் பண்ணலாம், வீடு வீடாக தெரு தெருவாக போய் வேத பிரச்சாரம் பண்ணலாம். ஸோ அப்போ வந்து நமக்கு சீடர்கள் வருவாங்க, அந்த சீடர்கள் நம்மளை பார்த்துக்க போகிறாங்க. ஆனால் நம்மளுடைய ஞானம் நம்ம ஒழுங்காக கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி இறைவன் மேலே ஃபோக்கஸ் பண்ணி அதே பாதையில் போகிறது வந்து சாதனம். இதை தவிர டீவியேட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அசாதனம். ஸோ இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறாருன்னா, அசாதனத்தில் ஃபோக்கஸ் பண்ணேன்னா பந்தத்தில் மாட்டிப்பேன், பந்தத்தில் மாட்டின்ட்டேன்னா பரத்தவத். இந்த பரத்துங்கிற ஒரு எக்ஸாம்பிள் தான். இன்றைக்கி வந்து எல்லாருமே பரத்தவத் தான், நம்ம எல்லாமே மாட்டின்ட்டோம், வேறு வேறு சிந்தனையில் மாட்டின்ட்டோம். அதான் சொல்கிறாரு. அதனால் வந்து உன்னுடைய சாதனத்தை மட்டும் சாதனையில் வந்து ஃபோக்கஸ் பண்ணு, வேறு எதுலேயும் ஃபோக்கஸ். அதான் குருநாதர் என்கிட்ட சொன்னார், இது யாகத்தில் சொன்னார், துக்கத்தில் இருக்கிற மனிதனுக்கு இறைவனுடைய பிராப்தம் கிடைக்கவே கிடைக்காது. நீ துக்கத்தில் இருந்தேன்னா உனக்கு இறைவனுடைய அனுபூதி கிடைக்காது. துக்கத்துலேருந்து வெளில வரத்துக்கான முயற்சிகள் எடுக்கணும். நீ எப்போ சுகம் சாந்தி, உன் மனசுக்குள்ளே எப்போ சாந்தி வருதோ, எப்போ சுகம் வருதோ, அப்போ தான் உனக்கு இறைவன் கிடைப்பார். ஸோ அந்த துக்கத்தை நிவர்த்தி செய்கிறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் பண்ண, அது எல்லாமே சாதனம். இப்போ மாதத்துக்கு வந்து 50,000 ரூபா எனக்கு வேணும், 1 லட்ச ரூபா வேணும் சம்பாத்தியம், அப்போ தான் என்னுடைய குடும்பத்தை நான் ஒழுங்காக காப்பாற்ற முடியும்னா அந்த 1 லட்ச ரூபா உன்னுடைய சாதனம். 1 லட்சத்துக்கு மேலே நம்ம போடுற எஃபர்ட் தேவையில்லாத எஃபர்ட். 1 லட்சத்துக்கு மேலே சரி இன்னும் ஒரு 10,000 ரூபா லஞ்சம் வாங்குறேன், அங்கே அந்த ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இல்லை ஆம்வே பிஸ்னஸ் பண்ணுறேன், மல்டி லெவல் மார்க்கெட்டிங் பண்ணுறேன், இல்லை சைடில் வந்து எக்ஸ்ட்ரா கம்ப்யூட்டரில் ஏதோ பண்ணுறேன், இல்லாட்டி யூடியூப் வீடியோ சைடில் யூடியூப் வீடியோ பண்ணி சம்பாதிக்கிறேன், இது எல்லாமே அசாதனம், தேவையில்லாத விஷயங்கள். ஸோ இதில் சாதனம் எதுவோ அதில் மேலே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கிறது தான் கபில முனிவருடைய மெசேஜ். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.